Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு வாங்க என்ன சமையல் சமைச்சு சொல்லி பார்க்கலாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பரா சமைச்சாங்க. பார்த்தாலே தெரியும், கொஞ்சமா தான் வந்து பாத்தீங்கன்னா சாமான் பாத்திரம் எல்லாம் வச்சிருந்தேன். இப்போ வாங்க அப்படி என்ன சமைச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. பூரி தாங்க செஞ்சிருக்கிறேன். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச பூரி தாங்க செஞ்சிருக்கிறேன். நேத்தே வந்து பாத்தீங்கன்னா பூரி செய்ய சொல்லி சொல்லி வச்சுட்டாங்க. அதனால இன்னைக்கு பூரி செஞ்சிருக்கேன். பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே நல்லா இருக்குங்க பூரி. அடுத்ததா வந்து இதுல வந்து பூரிக்கு காம்பினேஷனா உருளைக்கிழங்கு கிரேவி செஞ்சிருக்காங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த உருளைக்கிழங்கு கிரேவி. தேங்காய்லாம் அரைச்சி ஊத்தாம தேங்காய் துருவி போட்டு செய்யறது டேஸ்ட் வந்து வேற லெவல் இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நேற்று வந்து சிக்கன் குழம்பு செஞ்சிருந்தோம், அது வச்சு சாப்பிட்டாங்க காலையில. மதியத்துக்கு வந்து பூரி தாங்க கொடுத்தாங்க போறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு குருமா வந்து ஃபர்ஸ்ட் போட்டுக்கிறேன். சூப்பரா இருக்குங்க இந்த உருளைக்கிழங்கு குருமாக்கும் பூரிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. அதான் பூரி சுடும் போதே வந்து சாப்பிட்டேன். குட்டீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டாங்க. இது வந்து கவின்க்கு சமையல் குழம்பு. அடுத்ததா வந்து ஒரு பாக்ஸ் வந்து குழம்பு தான். எப்பயுமே நம்ம 5 பாக்ஸ் வந்து ரெடி பண்ணுவோம். அதே போல இன்னைக்கும் வந்து பண்ணியாச்சு. பூரி வந்து போட்டுக்கலாம். பூரி வந்து எப்பவுமே நான் வந்து இது போல கிட்டே வந்து பிச்சு பாக்ஸ்ல போட்டு வச்சுருவேன். அதே போலதான் இன்னைக்கு போட்டு போறேன். நீங்க உங்களோட வீட்டுல என்னென்ன சமையல் சமைக்கணும்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாக்ஸ் கவி போட்டுக்கிறேன். பூரி பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு. மாவு பிசையும் போதே கொஞ்சமா நம்ம சுடு தண்ணி எல்லாம் போட்டு பிசைஞ்சோம்னா ரொம்பவே சாஃப்டா வருங்க. நீங்களும் மாவு பிசையும் போது பச்சை தண்ணி போடாம நல்லா சுடு தண்ணி வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குங்க. தண்ணியில வந்து நல்லா உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மாவு பிசைஞ்சு ஒரு மணி நேரம் டைம் இருந்தா ஊற வச்சுக்கோங்க. இந்த கிரேவி செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம மாவு பிசைஞ்சு ஊற வச்சுட்டோம் அப்படின்னா வந்து இந்த கிரேவி செய்யறதுக்குள்ள மாவு நல்லா ஊறிக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம பூரி செஞ்சு கொடுத்தோம்னா குட்டிஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது ஒரு நாளைக்கு பிரியாணி செஞ்சு லஞ்ச் சொல்லி வச்சிருக்கேன், பார்ப்போம். பூரி போட்டு வச்சுக்கிறேன். கவிக்கு மட்டும் ரெண்டு போட்டு வச்சுக்கிறேங்க. இது வந்து பூரி தான். சிக்கன் ஒன்று வச்சிருந்தேன். வச்சிருவோம், கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணி சாப்பிட்றேன். அவ்வளோதான், எல்லாருக்கும் போட்டேன். இந்த அளவுக்கு வந்து பூரி வந்து இருக்கு. இதை வந்து நாங்க வச்சு சாப்பிட்டுப்போம். இதெல்லாம் தாங்க இன்னைக்கு சமைச்சிருக்கிறேன். உங்களோட வீட்டுல நீங்க என்னென்ன சமையல் சமைச்சீங்கன்னு சொல்லுங்க. ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. சூப்பரா வந்து சமைச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுந்ததே கொஞ்சம் லேட்டா தாங்க இருந்தோம். அதனால வந்து ரொம்ப சிம்பிளா சமைச்சிட்டோம். உங்களோட வீட்டுல நீங்க என்னென்ன சமையல் சமைச்சீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா சமையல் செய் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுட சுட வந்து சாதம் வந்து செஞ்சுக்கலாங்க. அரிசி ஊற வச்சுட்டேன். குழம்பெல்லாம் என்ன செய்ய போறோம் அப்படின்ட்டு வீடியோ எடுக்கிறேங்க. எடுத்துட்டு காருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாமா? பாய். வாங்க சாப்பிடலாம்.